ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் நிவேதா சக்தி. நேற்று நியூ இயர்க்கு நம்ம தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அதை நம்ம ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தோம். இங்கே போயிட்டு திருமலை கோயில் போகலான்னு தான் பிளான். ஆனால் இங்கேயே கூட்டம் அதிகம். ஸோ திருமலை கோயிலில் இன்னும் அதிகமாக இருக்குங்கிறதுனால வண்டியை அப்படியே குற்றாலம் பக்கமாக விட்டாச்சு. குற்றாலத்தில் நேற்று வந்து தண்ணியோட அளவு இவ்வளோ தான், இவ்வளோவே தான். குளிக்கிறவங்களே நெருக்கடியாக இருந்து தான் குளித்தாங்க. ஆனால் விடிஞ்சு எழுந்திரிச்சி டிவியை பார்த்தா குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நைட்டு மழை பெஞ்சுது, அதனால் வெள்ளப்பெருக்கு வந்துருச்சு. எப்போவுமே இப்படி தான் குற்றாலம் தண்ணியே இல்லாத மாதிரி இருக்கும். திடீர்னு மழை வந்தால் வெள்ளப்பெருக்கு அதிகமாயிரும். ஸோ வரவங்களாம் பார்த்து கொஞ்சம் சேஃப்டியாக வாங்க. அதாவது மழைக்காலங்களில் சேஃப்டியாக வாங்க. அப்புறம் கடை வீதி வரைக்கும் சொல்லவே வேணாம். நாங்கள் குழந்தையா இருக்கிறப்போ எங்கள் அப்பா கூட வரும்போதெல்லாம் குற்றாலம் வந்து எப்படி இருக்குன்னா, அதாவது ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். கடை வீதிகள் ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது. ஒரு சில டீ கடை இருக்கும், அவ்வளோதான். அதை மிஞ்சி வேறு கடைகள்லாம் நம்ம பார்க்க முடியாது. ஆனால் இப்போ டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி நிறைய கடைகள், குற்றாலத்தில் வாங்க முடியாத பொருட்களே இல்லை. அந்தளவுக்கு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு ட நிறைய டெவலப் ஆகிட்டு குற்றாலம். ஸோ நம்ம ஃபால்ஸ் பார்த்துட்டு அப்படியே பார்க்குக்கு வந்தாச்சுங்க. போன வாரமே நம்ம பார்க்குக்கு போயிருந்தோம். அங்கே உள்ள வீடியோ போய் பாருங்கள். ஏன்னா அங்கே வந்து நிறைய வேலைகள் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ வேலை வந்து ஓரளவுக்கு முடிஞ்சிட்டு. இந்த விளையாட்டு பொருள்லாம் போன வாரம் வேலை தான் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ குட்டீஸ்க்கு ஏற்ற மாதிரி, இப்போ உள்ள ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி நிறைய கலெக்ஷன் விளையாட்டு பொருள் போட்டிருக்காங்க. நல்லா கலர்ஃபுல்லாக போட்டிருக்காங்க. எதில் குட்டீஸ் விளையாண்டாலுமே சரி, கொஞ்சம் பக்கத்தில் நின்று பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்களோட சேஃப்டி ரொம்ப முக்கியம். இன்னும் கொஞ்சம் வேலை முடியலை. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்கையும் ஃபால்ஸையும் கவர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம குட்டீஸும் பார்க்குக்கு போகணுன்னு அங்கே இங்கே ஓடிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப வீடியோ எடுக்க முடியலை. முன்னால் நான் குழந்தையா இருக்கும்போது பார்க்குக்கு வரும்போது இதே செட்டப் தான். ஆனால் என்ன விளையாட்டு பொருள் மாறி இருக்கும். அப்போல்லாம் வந்து இந்த ஸ்டீலில் செஞ்ச ஊஞ்சல், ஸ்டீலில் உள்ள சறுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். சறுக்குலாம் உடஞ்சி போய் இருக்கும். அப்படி இருந்தும் அதில் விளாடுவோம். கை கால்லாம் அடிக்க தான் செய்யும், ஆனால் கண்டுக்க மாட்டோம். ஆனால் இப்போ உள்ள வந்து பார்க் செட்டப் அப்படியே இருக்குது. ஆனால் அங்கே உள்ள விளையாட்டு பொருள்லாம் இப்போ உள்ள டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி நிறைய மாறிட்டு பார்க்கவே நல்லாயிருக்கு. இன்னும் கொஞ்சம் வேலை முடிய வேண்டியிருக்கு. முடிஞ்சால் இன்னுமே நல்லாயிருக்கும். கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேணாம். பார்க்லேயும் ஃபால்ஸ்லேயும் நல்லாவே இருந்துச்சு. பார்க்லலாம் நிறைய ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸாக வந்து நிறையா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீங்களும் எங்கே போனாலும் சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வாங்க. பார்க்கை பொறுத்த வரைக்கும் உள்ளே குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்குது. பாத்ரூம் வந்து கீழே பஸ் ஸ்டாண்டு இருக்கும். பஸ் ஸ்டாண்டு உள்ளே தான் பாத்ரூம் போகிற மாதிரி இருக்கும். பக்கம் தான், ரொம்ப தூரம்லாம் இல்லை. ஸோ நம்மளால் முடிஞ்ச வரை வீடியோ கவர் பண்ணியிருக்கேங்க. நம்ம சேனல் பார்க்குறவங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கங்க. நம்மளோட வீடியோக்களும் நீங்கள் பார்க்கலாம். அப்படியே நம்ம கிளம்பிட்டோங்க. பாய்.